بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها، والقمر إذا تلاها، والنهار إذا جلاها.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذين تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم وذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல ஏகனாகிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் வல்ல ரஹ்மானின் வற்றாத பெருங்கருணை இம்மையிலும் மறுமையிலும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த ஜும்மா உரையினை துவங்குகின்றேன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவிலே அறிந்து கொள்ள வேண்டும், அதன்படி இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாமெல்லாம் இந்த ஜும்மாவில் குழுமி இருக்கின்றோம். இந்த ஜும்மாவில் பதிய இருக்கின்ற செய்தியின் தலைப்பு என்னவென்று சொன்னால், மார்க்கத்தை அறிவோம். இந்த இஸ்லாம் கூறுகின்ற உலகத்திலேயே மிக உன்னதமான உயர்ந்த மார்க்கமாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சட்ட திட்டங்களை, அதனுடைய கோட்பாடுகளை, அதனுடைய சித்தாந்தங்களை சரியாக நாம் புரிந்து கொண்டால், மார்க்கத்தை நாம் அறிந்து கொண்டால் அதனால் ஏராளமான நன்மைகளை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பிரத்யேகமான ஒரு துவாவை அல்லாஹ் கற்றுத் தருகிறான். நபியே, நீங்கள் என்னிடத்தில் கேளுங்கள். எதை அதிகமாக கேளுங்கள் என்று சொன்னால், இல்மு இருக்கிறதே, ஞானம் இருக்கிறதே, மார்க்கத்தை பற்றியான அறிவு இருக்கிறதே, அந்த அறிவை அதிகமாக கேளுங்கள். ரப்பி, என்னுடைய இறைவா, ஜித்னி இல்மா, என்னுடைய ஞானத்தை நீ அதிகப்படுத்து. இந்த ஒரு விஷயத்தை தவிர வேறு எந்த ஒன்றிற்கும் அதிகமாக கேட்குமாறு அல்லாஹ் கட்டளையிடவில்லை. இப்ப மார்க்க அறிவு என்பது நிச்சயமாக மகத்துவம் மிக்கதாகவும் பயனுள்ளதாகவும், எந்த அளவிற்கு பயன் என்று சொன்னால் இம்மையிலும் பயனளிக்கும், மறுமையிலும் பயனளிக்கும். அதனால்தான் அல்லாஹ் உலக மக்களை எல்லாம் இரண்டு கூறுகளாக பிரித்து போடுகிறான். ரெண்டு மக்களாக, ரெண்டு கேட்டகரியில அல்லாஹ் கொண்டு வந்து நிறுத்துகிறான். ஒட்டுமொத்த மனிதர்களையும் இந்த இரண்டு கேட்டகரியில கொண்டு வந்து விட்டான் அல்லாஹ். அல்லாஹ் மக்களிடத்திலே பேசுகிறான், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக மாட்டார்கள். ரெண்டு பேரும் நீங்க ஈக்குவல் நினைக்கிறீங்களா? ரெண்டு பேரும் நாம ஒரே மாதிரி வச்சு விசாரிப்போம்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு பேரையும் மறுமையில ஒரே இடத்துல குடியமர்த்துவோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்தால் அந்த நினைப்பை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக மாட்டார்கள். அப்ப இந்த ஞானம் இருக்கிறது அல்லவா, மார்க்க அறிவு இருக்கிறது அல்லவா, இது மகத்தானதாக இருக்கிறது. இதுதான் மறுமை வாழ்க்கையை தீர்மானிப்பதாகவும் இருக்கிறது. நாளை மறுமையில் புலம்பக்கூடிய மனிதர்களுடைய புலம்பலை அல்லாஹ் பதிவு செய்கிறான். நரகத்திலே வெந்து தணிகின்ற அந்த மக்களுடைய வார்த்தைகளை அல்லாஹ் பதிவு செய்கிறான்.
அந்த மக்கள் அல்லாஹ்விடத்திலே புலம்புவார்கள். எப்படிப்பட்ட நேரத்தில்? யௌமத்து கல்லபு உஜூஹு ஃபின்னார், நாளை மறுமையில் சிலரது முகங்களை நாம் நரக நெருப்பில் புரட்டுகின்ற அந்த நாளில் யகூலூன யா லைத்தன அத்தானல்லாஹ வத்தான ரசூலா, நாங்கள் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்ட ஒரு மார்க்கத்தில் இருந்திருக்க கூடாதா? அந்த மில்லத்துகளை அந்த நபி வழியை நாங்கள் பின்பற்றி இருக்க கூடாதா? மிக தெல்ல தெளிவாக டிக்ளேர் பண்ணுவாங்க. இன்னா அத்தானா சாதத்தானா குபாரான, நாங்கள் எங்கள் பெரியார்களுக்கும் தலைவர்களுக்கும் ஊர் வழக்கத்திற்குமே கட்டுப்பட்டோம். இன்னைக்கு அறிவை எங்க இருந்து எடுக்கிறாங்க? மார்க்க அறிவை எங்க இருந்து எடுக்கிறாங்க? குர்ஆனுடைய விளிம்பில் இருந்து எடுக்கிறார்களா? ஹதீஸை ஆய்வு செய்து எடுக்கிறார்களா? அழகாக சொல்லி விடுவார்கள், எங்கள் ஊரில் இதுதான் வழக்கம். இன்னும் அழகாக சொல்வார்கள், எங்கள் முன்னோர்கள் இதைத்தான் செய்தார்கள். அப்ப இல்மை எங்கிருந்து எடுக்கிறார்கள் சொன்னால் குர்ஆனிலிருந்து எடுக்கவில்லை, நபி வழியிலிருந்து எடுக்கவில்லை, ஊரிலிருந்து எடுக்கிறார்கள், பண்டைய காலத்திலிருந்து எடுக்கிறார்கள், மரபுகளிலிருந்து எடுக்கிறார்கள், கலாச்சாரத்திலிருந்து எடுக்கிறார்கள். இப்படி பல வகையில் எடுத்துக்கிறார். இன்னும் சில பேர் சொல்கிறார்கள், நாங்கள் மகான்களிடத்தில் எடுத்துக்கொண்டோம். இது அத்தனை வழிகளும் நாளை மறுமையில் கவலைக்குரிய வழியாக மாறிவிடும். அதை இவங்களே சொல்றாங்க. நரகத்துல இருக்கிற மக்களை விட உண்மையை சொல்லக்கூடிய மக்களை பார்க்க முடியுமா? இங்க அவங்க போய் சொல்லியிருப்பாங்க, நரகத்துல பொய் வருமா? அப்ப அவங்க சொல்றாங்க, நாங்கள் இந்த வழியை இந்த மார்க்கத்தை பின்பற்றாமல் இருந்து விட்டோம். ஏன் எங்களுக்கு தெரியல, தெரிந்தும் நாங்கள் பின்பற்றவில்லை. அப்ப மார்க்க அறிவுதான் ஒரு மனிதனுடைய மறுமை வாழ்வையும் தீர்மானிக்கிறது, உலக வாழ்க்கையும் மார்க்க அறிவு தான் தீர்மானிக்கிறது. எந்த அளவிற்கு அது முக்கியமானது என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு வரலாற்றின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். குகைவாசிகளுடைய வரலாறு பதினெட்டாவது அத்தியாயத்தில் அவர்களுடைய வரலாறை அல்லாஹ் பேசுகிறான். சில இளைஞர்கள் சாதாரண அல்லாஹ் எதிர்க்கல, அந்த ஊர்லயே டாப் அதிகாரத்துல உள்ள அரசரை எதிர்த்து களம் காண்கிறார்கள். ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஊரிலேயே இருக்க முடியாத சூழ்நிலை அவர்களுக்கு உருவாகிறது. அந்த ஊர்ல இருந்தா அவன் நம்மளை கொன்று விடுவான். அப்ப அந்த ஊர்ல ஒரு கூட்டம் என்ன பண்ணுகிறது, ஒரு ஆள் ரெண்டாள் இல்லைங்க, ஒரு குழு என்று அல்லாஹ் பேசுகிறான். அந்த எண்ணிக்கையை கூட நீங்க நபியை நீங்கள் சர்ச்சை பண்ணாதீங்க. அந்த எண்ணிக்கையை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது அவர்கள் மூன்று பேர், நான்காவதாக அவருடைய நாய், ஒரு நாயை அழைச்சிட்டு போனாங்க. அவர்கள் ஐந்து பேர், ஆறாவது அவருடைய நாய், அவர்கள் ஏழு பேர் என்றெல்லாம் அது பேசப்படுகிறது. உண்மையான எண்ணிக்கை நான் அறிந்தவன் என்று அல்லாஹ் முடித்து விட்டான். செய்தி என்ன? அவர்கள் அந்த மன்னனை எதிர்த்து களம் காண்கிறார்கள். எதற்காக களம் காண்கிறார்கள் என்பதை அல்லாஹ் பின்னாடி அந்த வரலாற்றிலே சொல்கிறான். ஒரு கட்டத்தில் அந்த ஊர்ல இருக்க முடியல, ஒரு குகையிலே போய் தஞ்சம் போகிறார்கள். உணவிற்கு வழி இல்லை, பாதுகாப்பிற்கு வழி இல்லை. அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுகிறார்கள், யா அல்லாஹ் இந்த அநியாயக்கார அரசன் வந்து எங்களை பாதுகாத்து விடு.
உலக வரலாற்றில் கால கணக்குகளை எல்லாம் அல்லாஹ் மாற்றி போடுகிறான். கால கண்ணாடி என்று பேசுகிறார்களே, டைம் லைன் என்று பேசுகிறார்களே, இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள்லாம் பேசுறாங்கல்ல, டைம் டிராவல் பண்ணிவிட்டார்கள் என்றெல்லாம் பேசுகிறார். உண்மையான டைம் டிராவலை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பேசுறான். அந்த மக்களை அப்படியே உறங்க வைத்து விட்டான். கிட்டத்தட்ட முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள், சந்திர கணக்கின்படி முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் அவர்கள் உறங்கினார்கள். உறக்கத்திலிருந்து எந்திரிச்சிட்டாங்க. பல தலைமுறைகள் தாண்டிடுச்சு. அந்த எதிர்த்த அரசன் இல்ல, அவன் மண்ணோட மண்ணா போயிட்டான், அவன் புள்ள மண்ணோட மண்ணா போயிட்டான். முன்னூத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு ஒருவர் ஒருவர் பேசிக் கொள்கிறார்கள், எவ்வளவு நாள் நாம் உறங்கி இருப்போம்? பவுலுக்கும் அலா பகலின், ஒரு குறிப்பிட்ட நாள் தான், ஒரு குறிப்பிட்ட நேரம் தான். உடனே அவர்கள் முடிவுக்கு வருகிறார்கள், இதை அல்லாஹ் அறிஞ்சவன்பா, இப்ப பசிக்குது, நமக்கு உணவு வேண்டும். உணவை வாங்கி வருவதற்கு ஒருவரை அனுப்புகிறார்கள். அவரிடத்துல சொல்றாங்க, சில வெள்ளி நாணயங்களை கொடுத்து உணவு வாங்குவதற்கு நீ கடைத்தெருவுக்கு போ. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அங்கே போய் எது ஹலாலான உணவு ஹராமான உணவு என்பதை ஆய்வு செய்து விட்டு ஹலாலான உணவை வாங்கிட்டு வா. எத்தனை வருஷங்க? முன்னூத்தி ஒன்பது வருஷம் பட்டினி கிடந்தவங்க எது கிடைச்சாலும் சாப்பிடணும்னா அந்த முடிவுக்கு வரணும். எந்திரிச்சோன்னா பசிக்குது, சாப்பிடணும் சொல்லி அனுப்புறாங்க. காசை கொடுத்து ஹலாலானதை வாங்கி கொண்டு வா சொல்லிட்டு மேல மேலதான் விஷயத்துக்கு வராங்க. அவங்க ஏன் வந்தாங்க, எதுக்கு இவ்வளவு பிரச்சனை சந்திச்சாங்க? இப்ப சாப்பாடு நேரத்தை சொல்லி அனுப்புறாங்க. இன்னகும் எல்குரு அலைக்கும் எர்ஜுவுக்கும் அவ் யுஹீதுக்கும் ஃபீ மில்லத்திக்கும் வலன் துஃப்லிகு இத்தன் அபதா. ஒருவேளை அவர்கள் உன்னை கண்டுவிட்டால், இவங்க என்ன மைண்ட்ல இருக்கிறாங்க, முன்னூத்தி ஒன்பது வருஷம் ஆகுது இவங்களுக்கு தெரியாதுல்ல, ஏதோ அடுத்த நாள் எந்திரிச்சு கடத்திற்கு போற மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க. ஒருவேளை நம்மளை பார்த்து விட்டால், உன்னை கண்டு விட்டால் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, நம்மளை கல்லால் அடித்து கொன்று விடுவார்கள். அது கூட பிரச்சனை இல்லை. அடுத்து சொல்றாங்க, அவ் யுஹீதுக்கும் ஃபி மில்லத்திக்கும், அவர்களுடைய மார்க்கத்திற்கு நம்மை திருப்பி கொண்டு போய் விடுவார்கள். அந்த இணை வைப்பு மார்க்கம் இருக்குது அல்லவா, அவர்களுடைய வழி இருக்குது அல்லவா, அந்த மார்க்கத்திற்கு நம்மை கொண்டு போய் விட்டுவார்கள். சொல்லிட்டு சொல்றாங்க, வலன் துஃப்லிகு இதன் அபதா. ஒருவேளை அப்படி மட்டும் நடந்து விட்டால், கொல்றதை பத்தி அவனுக்கு கவலை இல்லை, கல்லால் அடிச்சு கொண்டுட்டா நம்ம பிரச்சனை இல்லப்பா. ஒருவேளை அவர்கள் மார்க்கத்திற்கு நாம சென்று விட்டால் ஒருபோதும் நம்மால் வெற்றி அடைய முடியாது. எவ்வளவு டிக்ளரேஷன் பாருங்க. மார்க்கத்திற்காக, இந்த மார்க்கத்தில் அவர்கள் நிலை பெற வேண்டும் என்பதற்காக எவ்வளவு ஆணித்தரமாக அவர்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். ஏன்? மார்க்கத்தை அறிந்து வைத்திருந்தார்கள். எது மார்க்கம்? அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது, இது மார்க்கம். நபி வழியை தவிர வேறு எதனையும் பின்பற்றி விடக்கூடாது, இது மார்க்கம். இந்த மார்க்கத்தை அவர்கள் தெல்ல தெளிவாக புரிந்து வைத்திருந்தார்கள். நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப இந்த மார்க்க அறிவு என்ன செய்யும்? இந்த மார்க்க அறிவு தான் நம்முடைய அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். எல்லா உலகத்திலையும் மார்க்க அறிவு இல்லைன்னு வச்சுக்கலேன், அவன் பல்வேறு இன்னல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஆளாகுவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யார் நம்முடைய வசனங்களை பொய் என்று நினைத்து அதை பாராமுகமாக அதை பின்பற்றாமல் இருக்கிறார்களோ, அல்லாஹ் குர்ஆன்ல சட்டம் போட்டிருப்பான், உலகத்துல இவர்கள் பின்பற்றுவதற்கு இவர்களுக்கு சைத்தான் தடைகளாக இருப்பான். அப்படி இருக்கிற மக்களுக்கு அல்லாஹ் சொல்றான், உலகத்திலும் நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது, மறுமையிலும் இருக்கிறது. அப்ப மார்க்க கல்வி என்பது அவ்வளவு முக்கியமான விஷயம். அதை பல்வேறு நிலைகள்ல அல்லாஹ் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறான். இந்த மார்க்கத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அதற்காக ஒரு சபை கூட்டப்படுகிறதா, அந்த சபையை புறக்கணிக்கிற மக்களை பார்க்கிறோம். ஒரு பெரிய ஒரு பெரிய அளவுல இல்லாம ஒரு சின்ன அளவுல ஒரு பயானம் வைக்கப்படுகிறது. ஒரு உள்ளரங்கு பயானோ அல்லது தெருமுனை கூட்டமோ அல்லது தெருமுனை பிரச்சாரமோ ஏதோ ஒன்று வைக்கப்படுகிறதுனா, தனக்கு நேரம் இருந்தும் ஆரோக்கியம் இருந்தும் அது போன்ற நிகழ்வுகளில் மக்கள் கலந்து கொள்ளாமல் புறக்கணிப்பதெல்லாம் பார்க்கிறோம். என்ன நினைக்கிறாங்க? எல்லாம் நமக்கு தெரிஞ்சு விட்டது, எல்லாத்தையும் நமக்கு நமக்கு என்ன தௌஹீதிலே இருக்கிறோம், நமக்கு தெரியாதா? எத்தனை பயான்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் மார்க்க அறிவிற்கு எண்டு இருக்கிறதா என்று சொன்னால் ஒரு காலம் எண்டு இல்லை. அது வளர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் புதிது புதிதாக செய்திகளை கேட்கும் பொழுது உங்கள் உள்ளம் தூய்மைப்படுத்தப்படும். அதனால் நீங்கள் உலகத்திலும் மிகச்சிறந்த வாழ்க்கை பெறுவதற்கான வாய்ப்பை பெறுவீர்கள். இரண்டு நண்பர்களை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பேசுகிறான். ஒரு நண்பருக்கு ஏகப்பட்ட செல்வம், அந்த செல்வத்தை எல்லாம் அல்லாஹ் வர்ணிக்கிறான். இரண்டு பெரும் தோட்டங்கள், அவற்றுக்கிடையே அப்படியே நீரோடைகள். எங்க? பாலைவனத்துல. பாலைவனத்துல இரு பெரும் தோட்டங்களாம், அதற்கிடையே நீரோடைகளாம், அதனை சுற்றி காம்பவுண்ட் எல்லாம் போட்டு கொடுத்திருக்கிறான். எல்லாம் உயர்ந்த பேரிச்ச மரங்கள், கூட வேலை செய்யறதுக்கு பயங்கரமான ஆட்படைகள், இவ்வளவும் இருக்கிறது. இரண்டு நண்பர்கள்ல ஒருவருக்கு பெரிய வசதி இல்ல, ஆனா ஒருத்தர் வசதியில மிகைத்து இருக்கிறார். என்ன நடக்கிறது? இவர் மார்க்க அறிவை பெற்ற ஆளாக இருக்கார். யாரு? வசதி இல்லாத அந்த ஆளு. இரண்டு பேரும் நண்பர்கள் தான். ஆனால் ஒருவர் மார்க்க அறிவை பெறாத ஆளாக இருக்கார். யாரு? வசதி வாய்ப்பு பெற்றிருந்தும். இன்னொருவர் மார்க்க அறிவை பெற்று அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத ஒரு உத்தமமான மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ரெண்டு பேருக்கும் ஒரு உரையாடல் நடக்கிறது. இந்த உரையாடலை அல்லாஹ் குர்ஆன்ல போய் செய்யறான். இந்த மார்க்க அறிவு எவ்வளவு மகத்துவமானது என்பதனை அல்லாஹ் இதிலே நமக்கு சொல்லித் தருகிறான். அவர் பேசும்போது சொல்லிடுறாரு இடையில, நீ என்னப்பா ஆளு, நம்ம காசு பணத்தை நீ பாத்தியா, நம்ம தோட்டத்தை வந்து ஒரு காலம் வந்து சும்மா வந்து சுத்தி பாரு, உன்னை விட அதிகமான செல்வத்தையும் அதிகமான ஆட்பலத்தையும் அல்லாஹ் எனக்கு தரவில்லையா என்று அவர் பெருமை பேசி விடுகிறார். மார்க்கத்தில் பெருமை என்பது எவ்வளவு கடினமாக வரையறுக்கப்படுகிறது தெரியுங்களா? ஒரு மனிதன் இணை வைப்பிலே ஈடுபடாமல் மற்ற எல்லா பாவங்களும் செய்திருந்தால் அல்லாஹ் மன்னிப்பதாக திருமறை குர்ஆனிலே பேசுகிறான். பாக்குறோமா இல்ல? யுஷ்ரிக்கு பில்லா, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் எந்த பாவம் செஞ்சாலும் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நீங்கள் சொர்க்கத்திற்கு சென்று விடலாம். தண்டனைகளை அனுபவித்து விட்டு எவ்வளவு பாவம் செஞ்சீங்களோ அவ்வளவு தண்டனைகளை அனுபவித்து விட்டு நீங்கள் சொர்க்கம் சென்று விடலாம்.
ஆனால் இன்னொரு செய்தியை அல்லாஹ் பேசுகிறான், யாருடைய உள்ளத்தில் அணு அளவு பெருமை இருக்கிறதோ ஒரு காலம் அவன் சொர்க்கம் சென்று விட முடியாது. ஏன்? பெருமை என்பது என்னுடைய ஆடையாக இருக்கிறது. ஏன் ட்ரெஸ் மேல நீ கை வைக்கிறியா? ஏன் கண்ணியத்தின் மேல நீ கை வைக்கிறியா? அணு அளவு இருந்தாலும் நீ ஒரு காலம் சொர்க்கம் சென்று விட முடியாது. எவ்வளவு முக்கியமான செய்தி என்று பாருங்கள். இந்த பெருமையின் காரணமாக அவன் பேசுகிறான், உன்னை விட நான் ஆள் பலத்தில் கூட இருக்கிறேன், என்கிட்ட ஆள் நிறைய இருக்கு, பணம் நிறைய இருக்கு, நீங்க என்ன பண்ணுவ? நடந்தது என்ன தெரியுங்களா? இதை சொன்ன மாத்திரத்தில் அடுத்த நாள் காலையிலே அவன் தன்னுடைய தோட்டத்திலே நுழைகிறான். அந்த தோட்டத்தை அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுகிறான். ஒண்ணுமே இல்ல, டோட்டலா முடிஞ்சிருது, எல்லாம் கருகி கருகி மண்ணோட மண்ணாக போய்விடுகிறது. இப்பொழுது இந்த மார்க்க அறிவை பெற்ற இந்த இந்த நண்பன் அவனுக்கு பதில் சொல்கிறான். அந்த பதிலை அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பதிவு செய்கிறான். எப்படி பதில் சொல்றான் பாருங்க. இந்த மார்க்க அறிவை பெற்ற நண்பன் சொல்கிறான், இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு சொல்றான், வலௌலா இதா தகல்து ஜன்னத்துக்க, நீ அந்த ஜன்னத்தில் அந்த தோட்டத்தில் நுழையும் பொழுது குல்த மாஷா அல்லா லா குவத்தை இல்லா பில்லா, ஏன்பா நீ மாஷா அல்லான்னு சொல்லியிருக்க கூடாதா? ஒரு சின்ன வார்த்தை தானே, ஒட்டுமொத்த சொத்தும் அழிந்து போய்விட்டது. ஒரே நாள்ல கேரா பிளாட்பாரமாக நீ மாறிவிட்டாய். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த மார்க்க அறிவு உன்னிடத்திலே இல்லை. அழகா சொல்லித்தராரு, நீ இந்த தோட்டத்தில் நுழையும் பொழுது குல்த மாஷா அல்லா லா குவத்தை இல்லா பில்லா, அல்லாவை தவிர எந்த ஆற்றலும் எனக்கு இல்லை என்று நீ சொல்லியிருக்க கூடாதா? சொல்லிட்டு சொல்றாரு, இன்ன தரான ஆனா மில்லத்துல் மாறன் வலதா, நீ மாறாக உன்னுடைய செல்வத்தை வைத்தும் ஆட்பலத்தை வைத்தும் பெருமை அடித்து விட்டாயே. எதனால இது நடந்ததுன்னு கூட அவருக்கு தெரியல. ஒரு ஒரு அழிவு ஏற்படுகிறது, ஒரு நஷ்டம் ஏற்படுகிறது, எதனால் நடந்தது தெரியும்ல, அந்த நாலேஜ் கூட இல்ல. அதைத்தான் அல்லாஹ் பேசுகிறான், நீங்கள் இந்த மார்க்க அறிவை பெறுகின்ற போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ்வை நோக்கி நெருங்கக்கூடியவர்களாக நம்முடைய நிலை மாறிக்கொண்டே இருக்கும். நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கு தயார் செய்து கொள்ளலாம். மார்க்க அறிவு என்பது பரந்துபட்டதாக இருக்கிறது. ஏகப்பட்ட மார்க்க அறிவு சிந்தனைகளை நாம் உள்வாங்கிக் கொண்டு அதை செயல்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் அவர்கள் மறுமையில் அடைகின்ற நன்மைகள் மிக அதிகமானதாக இருக்கும். ஷிர்கிலிருந்து விடுபடணுமா? அல்லாஹ் ஒருவன் என்ற மார்க்க அறிவு வேண்டுமே. ஒருத்தர் ஷிர்கிலிருந்து விடுபடனால அதுக்கு இந்த அறிவு வேணுமே. அல்லாஹ் ஒருவன், ரெண்டும் நினைச்சா முடிஞ்சு போச்சே கதை. எத்தனையோ மார்க்க சட்டங்களை நாம் நம்ம வந்து கேட்கிறோம், நாம் அதை சரியாக விளங்குகிறோமா? வட்டி ஹராம் என்று விளங்கி வைத்திருப்பார்கள். எப்படி விளங்கி வைத்திருப்பார்கள்? வட்டி வாங்குறது காசு கொடுத்து வட்டிக்கு சம்பாதிச்சா ஹராம். ஆனா வட்டி கொடுக்கறது மட்டும் இல்ல, வட்டியோட தொடர்பு வாங்குறது ஹராம், ரெண்டுமே ஹராம் என்று விளங்கி வைத்திருக்கிறார்களா?
சில பேர் இந்த ரெண்டும் விலகி வைத்திருப்பார்கள். இன்னும் சில பேர் இன்னொன்று செய்தி அல்லாஹ் பேசுகிறான், வெறும் வாங்குறவன் கொடுக்கிறவன் மட்டும் இல்ல, அதுக்கு சாட்சி கையெழுத்து போறான் பாரு, அவனும் ஹராம், அவனும் ஹராமான வேலை பார்க்கிறான். சாட்சியா நீ போற பாரு, நீனும் ஹராம். நீ கையெழுத்து போட்டு வெறும் அக்ரிமெண்ட்டை புள்ள பண்ணி தர பாரு, அதுவும் ஹராம். இப்படி நான்கு கேட்டகரியில பிடிச்சு ஒரு செய்தி அல்லாஹ் சொல்றான், இவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியான தண்டனைங்க. மார்க்க அறிவுல அல்லாஹ் நம்ம கற்றுக் கொடுக்குறான். பணங்காய் சம்பாரிச்சு பங்களா மேல பங்களா கட்டினவனுக்கும் அதே தானா. சோத்துக்கு வழி இல்ல, ஒன்றுக்கு வழி இல்ல, கொண்டு போய் வட்டியில போய் நகை கடையை வச்சுட்டு நகையெல்லாம் அம்பேலா இருக்கும் பாருங்க, அவனுக்கும் அதே தண்டனையா. இவங்க ரெண்டு பேருக்கு கையெழுத்து போட்டு மட்டும் வீட்டுல வந்து படுத்திருப்பானே, அவனுக்கும் அதே தண்டனையா. வேடிக்கை பார்த்தவனுக்கும் அதே தண்டனை தான். போய் ஆதரவு தெரிவித்தான்ல, அவனுக்கும் அதே தண்டனை. இப்ப இந்த செய்தி தெரிந்திருந்தால் வட்டியின் பக்கம் ஒதுங்குவோமா? எத்தனை பேர் நானா வட்டிக்கு வாங்கலங்க, நானா வட்டி கொடுக்கல, சும்மா கூப்பிட்டாரு, ஒரு சாட்சி கையெழுத்து போட்டு விட்டேன், ஒரு ஒரு லோன் தானே. எல்லாம் மறுமையில ஒரே கேட்டகரி என்று அல்லாஹ் போய் செய்யறான். இந்த மார்க்க அறிவை பெற்றிருந்தால் அதிலிருந்து விலகுவோமா இல்லையா? இப்படி ஏராளமான செய்திகளை மார்க்கத்தின்படி நாம் நடைமுறைப்படுத்தினால் நாம் நரக நெருப்பில் தப்பித்துக் கொள்ள முடியும். ஹிஜாபுடைய சட்டங்கள் போல சொல்லப்படுகிறது. பெண்களுக்கு ஒவ்வொரு பயானும் ஹிஜாபுடைய சட்டங்கள், ஹிஜாபுடைய சட்டங்கள் என்று சாதாரண விஷயமா? எவ்வளவு ஆணித்தரமாக அல்லாஹ் அதை திரும்ப திரும்ப சொல்கிறார். ஏன் இன்னைக்கு சைத்தான் பெரும்பார்வையாக விளையாடுவது ஹிஜாபில. ஹிஜாபை எப்படி அணிய வேண்டும் சொல்லித் தரப்படுகிறதா இல்லையா? ஹிஜாபுடைய சட்டங்களை தெரியாத பெண்களுடைய நிலை என்ன? அவர்கள் தெரிந்து கொண்டால் அவர்கள் அவர்களுடைய நிலை என்ன? ஹிஜாபை பற்றிய சட்டங்களை நிறைய பெண்களுக்கு நாம் சொல்லி கடத்துவதில்லை. அவ்வளவு பயங்கரமான தண்டனையை மறுமையிலே பெற்றுத் தருகிறது. சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாத அளவிற்கு தண்டனை. ஆனா ஹிஜாபை பற்றிய சிந்தனை என்ன? அது எந்த எப்படியெல்லாம் அலங்காரமாக காட்ட முடியுமோ, எவ்வளவு காசு கொடுத்து அதிகமான காசை கொடுத்து பாவத்தை விலைக்கு வாங்குவாங்கல்ல, அதிகமான காசை கொடுத்து தனக்கு தானே அநீதி நிற்பாங்கல்ல, அதுல ஒன்றுதான் இந்த ஹிஜாபுடைய சட்டம். அதை பற்றி முழுமையான ஞானத்தை பெற்றிருக்கிறோமா? அப்ப நாம் சிந்திக்க வேண்டும். இந்த மார்க்க அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும். யார் அதை சரியாக பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தான் உலக வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். மன்னருக்கு போனால் மார்க்க அறிவு தாங்க, மன்னருக்கு போனாலும் மார்க்க அறிவு தான். அங்கே மார்க்கத்தை பற்றி தான் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மலக்குமார்கள் கேட்பார்கள். மன்னரிலே வைத்த பிறகு எடுத்தோடனே கேள்விகள் தொடங்கப்பட்டுவிடும். மன் ரப்புக்க, உன்னுடைய உன்னுடைய ரப்பு யாரப்பா? உலகத்துல யார் அல்லாஹ்வை மட்டும் வணங்குகிறார்கள் அவர் சொல்வார்கள் என்னுடைய ரப்பு அல்லாஹ். உலகத்துல அவுலியா பின்னாடி போனவங்க, இறைநேசர் பின்னாடி போனவங்க, அது அதாவது சூரியத்தின் பின்னால் போனவர்கள், ஜோசியத்தை நம்பியவர்கள், இவர்களாம் சொல்லி விடுவார்களா?
அப்போ உலகத்துல தௌஹீத வந்தா அங்க நாக்கு பெறலும், அல்லாஹ் என்னுடைய இறைவன் அல்லாஹ், மன் நபிக்க, உன்னுடைய நபி யாரு? உலகத்துல யார் நபி வழியை பின்பற்றா அவங்க சொல்லுவாங்க என்னுடைய நபி ரசூல்லா. உலகத்துல பிதஅத்தை பின்பற்றி விட்டு ஊர் வழக்கம் உலக வழக்கம் போனவர்கள் சொல்ல முடியாது. இந்த கேள்விகள்லாம் வரும். நான்காவதாக ஒரு கேள்வி கேட்கப்படும், இந்த இல்மு உனக்கு எப்படி கிடைத்தது, இந்த மார்க்க அறிவு எப்படி கிடைத்தது? எல்லாம் சொல்லிட்டப்பா, சொன்ன ஆளுக்கே இந்த கேள்வி இருக்குங்க. உலகத்துல தௌஹீத வாழ்ந்து மரணிச்சுப்பாரு, எவ்வளவு பெரிய டஸ்க், அது சாதாரண விஷயமா? தௌஹீதுல மரணிக்கிறது என்பது சாதாரண ஒரு ஒரு திட்டமா? கிடையாது. ஆயிரத்தி எட்டு சைத்தான்கள் அதுக்குள்ளே வந்து விடும் உலக வாழ்க்கை. இதெல்லாம் தாண்டி ஜெயிச்சு போன ஆளுக்கு இந்த கேள்வி எல்லாம் கேட்டுட்டு சொல்லுவாங்க, இதெல்லாம் உனக்கு எப்படி பார்த்தது, எப்படி கிடைச்சது இல்ம்? அவர் சொல்லுவாரு, கரவுத்து கித்தாபுல்லா, நான் திருமறை குரானே படித்தேன். எப்படி நான் திருமறை குரான், இந்த இல்மு எனக்கு அங்கிருந்து கரவுத்து கித்தாபுல்லா வ தரைத்து, அதை நான் சிந்தித்தேன், வ ஆமன்து பில்லா, அதை நான் உண்மை என்று நம்பினேன், வ சத்தத்த, அதை வாழ்க்கையில அப்ளை பண்ண இன்னைக்கு இங்க இருக்கேன். இப்ப மார்க்க அறிவுதான் உலக வாழ்க்கையை தீர்மானிக்கிறது, மன்னரை வாழ்க்கையை தீர்மானிக்கிறது, மறுமை வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அப்படிப்பட்ட மார்க்க அறிவை அதிகம் அதிகமாக வளர்த்துக் கொள்வது என்று கூறி என் முதல் உரை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த அடியார்கள் மீது பேரன்பு கொண்டவனாக இருக்கிறார். மார்க்கத்தின்பால் போடப்படுகின்ற அனைத்து சட்டங்களும் நமக்கு பயனுள்ளதாகவும் பேரருளாகவும் இருக்கிறது. இந்த உலகத்துல மார்க்கத்தை அறிந்து அதை செயல்படுத்தாமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்திவிட்ட ஈர்ப்புகள். அந்த ஈர்ப்புகள், உலக ஆசைகள், இன்னும் சொல்ல போனால் உலகத்தில் எதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று அல்லாஹ் அனுமதித்தானோ அது அல்லாத நிலையிலே பயணிப்பது. இந்த உலக விஷயங்கள்ல அதிகமான தேடல்கள் இருப்பதை அல்லாஹ் பதிவு செய்கிறான். நீங்க மன்னரை சந்திக்கின்ற வரைக்கும் உங்களுக்கு பொருளாசை என்பது விடாது. பொருளாசை என்பது எல்லா ஆசைகளும் சேர்த்து அல்லாஹ் சொல்றான். அப்ப இதையெல்லாம் அல்லாஹ் எப்படி இந்த உலகத்திலே வைத்திருக்கான்னு சொன்னா, இந்த வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு அல்லாஹ் நமக்கு ரிசுக்கை அளிக்கிறான், தேவையான அளவுக்கு நமக்கு வாழ்வாதாரத்தை அளிக்கிறான். ஆனால் சைத்தான் என்ன சொல்லுவான்? இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், உனக்கு இதெல்லாம் பற்றாது, இன்னும் அதிகமாக இருந்தால் நீ இன்பமாக வாழலாம் என்று அவன் சொல்லித் தருகிறான். ஆனால் உண்மையா என்றால் உண்மை இல்லை. ஒரு ஆய்வு செய்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே இரண்டு எலிகள், இரண்டு ஜோடி எலிகளை ஒரு ஒரு ரூம்ல விட்டு என்ன பண்றாங்க, எல்லா உணவுகளும் தராங்க. பொதுவா எலிகள் உணவை தேடி அலையும் அல்லவா? நீ உணவெல்லாம் தேடி அலைய வேணாம், உனக்கு ஆப்பிள் இங்க இருக்கு, தக்காளி இங்க இருக்கு, எல்லா வகையான உணவுகளும் கொடுக்கப்படுகிறது. அதை ஆய்வு செய்கிற ஜான் கல்வன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி என்ன சொல்கிறார், சரியாக ஒரு ஆண்டுகள் முன்னூத்தி அறுபது நாட்கள் கழித்து அந்த அந்த எலிகளுடைய நிலை எப்படின்னா மிகவும் சந்தோஷமாக தன்னுடைய வாழ்க்கையை அருகில் கழிக்கின்றன. எல்லாம் தான் கிடைச்சிருந்த உணவெல்லாம். அதனுடைய இனப்பெருக்க விகிதம் அதிகமாகி கிட்டத்தட்ட அறுநூறு எலிகளாக மாறிவிட்டது. இந்த அறுநூறு எலிகளானா அடுத்தது என்ன நடக்கும் என்று அவர் எதிர்பார்த்தார்னா, இன்னும் இனப்பெருக்கம் செய்து இன்னும் அதிகமாக சந்தோஷமாக அவர்கள் எல்லாம் வாழும் என்று கருதி கொண்டிருந்த பொழுது அதனுடைய உறவுகளிலே மிகப்பெரிய விரிசல் ஏற்படுகிறது. தாய் எலி பிள்ளை எலிகளை கண்காணிக்க மறுக்கிறது. உணவு எல்லாம் கிடைச்சிருச்சு, ஒரு தேடலும் இல்ல, ஒரு முயற்சியும் இல்லை, எல்லாம் கிடைக்கும் பொழுது அதனுடைய மனநிலையில மாற்றம் ஏற்பட்டு ஒன்றை ஒன்று அடித்துக் கொள்கிறது. குடும்ப உறவுகள் சிதைந்து விடுகிறது. ஆண் எலி பெண் எலியை தாக்குவது, பெண் எலி குழந்தை எலியை தாக்குவது, இப்படி ஒரு கட்டத்துல அடுத்த ஒரு மாதத்தில் ஒட்டுமொத்த எலிகளும் ஒன்றை ஒன்று அடித்துக் கொண்டு செத்து போய்விட்டன. அந்த ஒட்டுமொத்த சமூகமும் அழிந்து போய்விட்டது. கிட்டத்தட்ட பல முறை இந்த ஆய்வை செய்துவிட்டு சொல்கிறார். அவர் ஒரு செய்தியை இந்த உலகத்துக்கு சொல்கிறார், எல்லா தேடல்களும் முயற்சிகளும் பற்றாக்குறைகள் இருப்பதனால்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்து விட்டால் இந்த உலகம் இந்த எலி கூட்டம் போல அழிந்து போய்விடும். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் இந்த செய்தியை பதிவு செய்கிறான். நமக்கு நமக்கு பேர் அருளாக அல்லாஹ் அதை சொல்கிறான். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கல, அதனால இந்த மார்க்கத்திலிருந்து புரண்டு போய் விடுவோம். அதனால மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் தர மாட்டோம். மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கு நேரம் ஒதுக்குவதற்கு எது தடையாக இருக்கிறது? உலகத்தினுடைய ஆசைகளும் பொருளாதாரம் தான். ஒரு பயான் நிகழ்ச்சி கூப்பிடுறாங்க, வர உட்கார விடாம எது தடுக்கிறது? ஏதோ ஒரு வேலை தடுக்கிறது. மருத்துவமா பரவாயில்லை, ஆனால் பொருளாதார தேடலுக்காக மார்க்க பயான்களை எல்லாம் புறக்கணிக்கிறத பாக்குறோமா இல்லையா? பொருளாதாரம் தேவைதான், ஒரு அளவோடு இருந்தால் அது மகிழ்ச்சி என்று அல்லாஹ் பேசுகிறான். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் இந்த செய்தியை சொல்கிறான். வலவ் பசாத்துல்லாஹு ரிஸ்க இல் இபாதி லபாஹு ஃபில் அர்த். நாம வந்து இந்த அடியார்களுக்கு, அதாவது நம்ம அடிமைகளுக்கு, நம்மளை எல்லாம் அல்லாஹ் பேசுறான், நான் என்னுடைய அடிமைகளுக்கு தாராளமாக வாழ்வாதாரத்தை அளித்து வழங்கி இருந்தால் வலாக்கின்ன யுனஜ்ஜுலு பிகாதிரின், அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க தெரியுமா? அராஜக புயலை பூமியில் அவிழ்த்து விட்டிருப்பார்கள். பூமியை அராஜக புயலாக மாறி இருக்குமா? எல்லாருக்கும் எல்லாத்தையும் தாராளமா கொடுத்துட்டா அராஜக புயலை அவிழ்த்து விட்டிருப்பார்கள். சொல்ற அல்லாஹ் சொல்றான், மா யஷாவு இன்னஹு பி இபாதி கபீரா, என்னுடைய அடிமைகளை பத்தி நான் நன்கு அறிந்தவன் இல்லையா? ஒவ்வொருத்தரை பத்தியும் அல்லாஹ் டேட்டா வச்சிருக்கேங்கிறான். உனக்கு எப்ப தரணும், எவ்வளவு தரணும், அது எப்படி தரணும், எல்லாம் எனக்கு தெரியும்பா, நான் போட்ட ரூட்ல நீ போ.
இப்ப இந்த மார்க்க அறிவு என்பது நமக்கு மகத்தானதாக இருக்கு. அல்லாஹ் நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். நம்முடைய பேர் அருளாக அது இருக்கிறது. எனவே இந்த மார்க்கத்தை அதிகம் அதிகமாக இந்த மார்க்கத்தை அறிவோம், அதை பின்பற்றுவதற்கான எல்லா முயற்சிகளும் செய்வோம். நாளை மறுமையில் வெற்றி பெறுவதற்கான அச்சாரியே இந்த மார்க்கம் தான். பெரிய வண்டியாக இருக்கலாம், ஆனால் அச்சாணி இல்லை என்று சொன்னால் அந்த சக்கரம் ஓடாது. மார்க்க அறிவு சரியாக இல்லை என்று சொன்னால் நம்மால் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற்ற மனிதர்களுடைய லிஸ்டில் நாம் வரவே முடியாது. எனவே இந்த மார்க்கம் என்பது அல்லாஹ்விடத்தில் இறங்கியது. அல்லாஹ் சொல்றான், இம்மா எகுதி என்னக்கும் மின்னி ஹுதன். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொன்ன செய்தி அதுதான், நமக்கும் சொன்ன செய்தி அதுதான். என்னிடம் இருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். பவன் தபிய ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். யார் அந்த மார்க்க அறிவை சரியாக பயன்படுத்தி பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எந்த அச்சமும் இல்லை, கவலையும் இல்லை. எனவே அச்சம் இல்லாத கவலை இல்லாத ஒரு வாழ்வை இம்மையிலும் மறுமையிலும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தர வேண்டும் கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.